அமைப்பு சட்டம், அரசியல் சாசனம் நமக்கு போராடுவது வழங்கி இருக்கிறது. அது அடிப்படை உரிமைகள் உள்ளது. ஒரு நிமிஷம் உங்களுக்கு நான் இன்னொன்னு சொல்றேன். இப்போ ஈசப்பாறை சில இடங்கள்ல இருக்காங்க. அவங்களுக்கு நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, முன்ன மாதிரி இப்ப நிறைய சட்டம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. சட்டம் தெரியறது மட்டும் இல்ல, அதை இப்ப ரெக்கார்டு பண்றதுக்கு எல்லார் கையிலயும் கேமரா இருக்குது, செல்போனு. இன்னொன்னு, இப்ப வந்திருக்கிற BNS சட்டப்படி நீங்க ஒரு வீடியோ எடுத்தா அது ஒரு ஆவணமா கோர்ட் ஏத்துக்கும். இப்போ அரசமைப்பு சட்டப்படி, அரசியல் சாசனப்படி நமக்கு போராடுவதற்கு உரிமை இருக்கிறது, நடமாடுவதற்கு உரிமை இருக்கிறது. மூலக்கடையிலேயோ மற்ற இடங்களையோ வந்து காவல்துறை தடுத்த சட்ட விரோதமான செயல்ங்கிறத நான் அவங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புறேன். அதை நாம ரெக்கார்டு பண்ணி காவல் நிலையத்துக்கு போகாத ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு கோர்ட்டுக்கு போனா அதுக்கு அவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்கும். நாம் இந்த தடவை அப்படி செய்யல. ஏன் செய்யலைன்னா, என்னவோ மேலதிகாரி சொன்னாங்க, அல்லது அரசியல்வாதி சொன்னாங்கிறதுக்காக அவங்க செஞ்சிருக்கலாம். இருந்தாலும் தெளிவுபடுத்திட்டோம், நாம எல்லாம் சட்டப்படிதான் செய்யறோம் அப்படிங்கிறத. இன்னொரு செய்தி, நாம அவங்க ஏன்னா ஒளிபெருக்கி இல்லாதனால இப்ப உங்களுக்கு தெரியல. இங்க வந்து சொல்லும் போது நான் வந்து காவல்துறை பணியாளர்கிட்ட சொன்னது என்னன்னா, ஐயா உங்களுக்கு யார் சொல்றாங்களோ அதை சொல்லிருங்க, எங்களுக்கு அரசியல் கிடையாது. நான் முதல்ல இந்த போராட்டத்துக்கு வரும்போதே சொன்னேன், எந்த கட்சியை பத்தி பேசக்கூடாது, எனக்கு எந்த கட்சியும் கிடையாது. இந்த பிரச்சனை முடிஞ்சோன்னா நான் என் வேலையை பார்ப்பேன், நீங்க உங்க வேலையை பாருங்க, தேர்தலுக்கோ அரசியலுக்கோ நம்ம போறதுலன்னு தெளிவா சொல்லியிருக்கிறேன். ஆனா இவங்க கிட்ட என்ன